அஸ்வெசும நலன்புரி நன்மைகள் கொடுப்பனவு முறைமை ஜூலை 2023 முதலாம் திகதி தொடக்கம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. உத்தேச திட்டத்தின் கீழ் அஸ்வெசும நலன்புரி பயனாளிகள் குடும்பங்களுக்கு 4 வகையான சமூக பிரிவின் கீழ் கொடுப்பனவுகள் வழங்கப்படுகின்றன. அத்துடன் முதற்கட்டத்தில் தகுதியான பலர் நிராகரிக்கப்பட்டு வசதி படைத்தவர்களும் அஸ்வெசும கொடுப்பனவு பெற்றுக் கொள்ளப்பட்டதாக தொடர்ச்சியாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டது. இந்நிலையில் அஸ்வெசும நலன்புரி நன்மை கொடுப்பனவு வழங்கும் திட்டத்தின் கீழ் உதவித்தொகையை பெறும் குடும்பங்களில் குடும்பத்துக்கான நன்மை தொகையான முதியோர் கொடுப்பனவு மற்றும் வரவிருக்கும் சிறுநீரக நோய்க்கான கொடுப்பனவு அல்லது ஊனமுற்றோர் கொடுப்பனவு தொடர்பில் சில குடும்பங்களில் பிரச்சினைகள் எழுந்துள்ளது. அவை தொடர்பான முறைப்பாடுகள் அல்லது மனக்குறைகள் தொடர்ச்சியாக நலன்புரி நன்மைகள் சபையிடம் முன்வைக்கப்பட்டுள்ளமையால் அவை தொடர்பாக முக்கிய முடிவுகளை எடுக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. பின்வரும் விடயங்கள் தொடர்பில் முறைப்பாடுகள் அதிகம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளன. அஸ்வெசும கொடுப்பனவை பெற்றுக்கொள்ளும் விண்ணப்பதாரி அல்லது உரிய கணக்கை வைத்திருக்கும் குடும்ப உறுப்பினர் குடும்பத்தை விட்டு வெளியேறி நாட்டை விட்டு வெளியேறியுள்ள சூழ்நிலைகளின் கீழ் இந்நன்மைகளை குடும்பத்தின் ஏனைய உறுப்பினர்களை அனுபவிக்கத் தவறுதல். விண்ணப்பதாரர் அல்லது கணக்கு வைத்திருப்பவர் அஸ்வெசும கொடுப்பனவை பெறும் குடும்பத்தில் இருந்தாலும் குடும்ப உறுப்பினர்களின் பராமரிப்புக்காக செலவு செய்யாமல் குடும்ப உறுப்பினர்களுக்கு பாதகமான முறையில் செயற்படுதல். முதியோர் கொடுப்பனவு, சிறுநீரக நோய் கொடுப்பனவு மற்றும் ஊனமுற்றோர் கொடுப்பனவுக்கு உரியவர்கள் சார்பாக வங்கிக் கணக்கு வைத்திருப்பவர் கொடுப்பனவை சம்பந்தப்பட்ட உரிமையாளருக்கு அனுபவிப்பதற்காக வழங்காமல் இருத்தல் போன்ற முறைப்பாடுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. இதனால் அவற்றுக்கு தீர்வாக 4 முக்கியமான விடயங்களை பின்பற்றுமாறு பிரதேச செயலகங்களுக்கு உரிய அறிவிப்பு வழங்கப்பட்டுள்ளது. சம்பந்தப்பட்ட முறைப்பாடுகள், மனக்குறைகள் தொடர்பாக குடும்பத்தின் உரிய தரப்பினரை அழைத்து அல்லது மற்றொரு அதிகாரி மூலம் விசாரணை நடத்துவதற்கு பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளது. விசாரணையின் போது ஒரு நபரோ அல்லது குடும்ப உறுப்பினர்களோ பாரபட்சம் காட்டப்பட்டதாக தெரிய வந்தால் உண்மைகளை தெளிவுபடுத்தி தரப்பினரிடையே சமரசம் ஏற்படுத்தி அதற்கான எழுத்துப்பூர்வ விசாரணை அறிக்கையை தயாரிக்க வேண்டும். வழங்கப்பட்ட தீர்வு செயல்படுகிறதா என்பதை பின்னர் பின்தொடர்ந்து கண்காணிக்க வேண்டும். தீர்வு சாத்தியமில்லாத சந்தர்ப்பத்தில் பாதிக்கப்பட்ட தரப்பினருக்கு நீதி வழங்குவதற்காக குடும்பத்தின் பொருத்தமான மற்றொரு உறுப்பினரின் பெயரில் அல்லது தனிப்பட்ட நன்மைகள் வழங்கப்பட்டால் சம்பந்தப்பட்ட பெயரில் ஒரு கணக்கை ஆரம்பிக்கவும் அல்லது புதிய கணக்கை ஆரம்பித்து ஏற்கனவே உள்ள கணக்கை நீக்கி புதிய கணக்கு விவரங்களை உள்ளிடுவதற்கும் ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளது.
இவ்வாறான நடவடிக்கையை பின்பற்றுவதன் மூலம் எதிர்காலத்தில் நிகழக்கூடிய பிரச்சினைகளை தீர்க்க முடியுமென தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே அஸ்வெசும கொடுப்பனவை பெற்றுக் கொள்ளும் நீங்கள் இவ்வாறான பிரச்சினைகளுக்கு முகங்கொடுத்திருந்தால் நீங்களும் பிரதேச செயலகம் சென்று உங்களுக்கு பிரச்சினைகளை தீர்த்துக் கொள்ள முடியும்.